ஹலோ மக்களே, எங்கள் அம்மா இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போமா? ஆ
என்ன பண்ணுறேன்? கூட்டுறேன்.
ஹே, மேலே கிரீன் அடிக்குது.
இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து கூட்டிகிட்டு என்ன இவ்வளோ குனிஞ்சு குனிஞ்சு கூட்டுறேன்னு பார்க்குறீங்களா? விளக்கமாற உடச்சிட்டாங்க மக்களே. இந்த விளக்கமாற வச்சு தான் கூட்டுறேன்.
அச்சுமாரா அச்சுமா அச்சுமா
இடுப்பு வலிக்குது இந்த விளக்கமாற கூட்டி கூட்டி. ஆ ஆ இப்போ வந்து படத்துக்கு போகலாம்.
இந்த அண்ணன் வந்து இந்த படத்துக்கு போடும்.
நாளைக்கு தான் போகிறோம் படத்துக்கு. ஏன் நாளைக்கு போவோம்?
நாளைக்கு போடும்.
நாளைக்கு நாங்கள் வந்து சபரிமலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வீடெலாம் க்ளீன் பண்ணியாச்சு. காலையிலே வீடு க்ளீன் பண்ணிட்டோம். இதோட கூட்டிட்டு இப்போ சாமிக்கு வந்துட்டு பூலாம் கட் பண்ணி போட்டுருவோம். கமெண்டில் எல்லாரும் வந்து எல்லாரும் போட்டுருங்க இருந்தேன், இப்போ நீங்கள் இருக்கீங்க இல்லை, இப்போ நீங்கள் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதை வந்துட்டு அடுத்து வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஹோம் டூர் போடுவோம். அப்புறம் சுவாமி பூஜை ரூம் டூர் போடுவோம். என்ன நீங்கள் மட்டும் தான் போடுவீங்களா? நாங்களும் போடுவோம்ல. இந்த அடுத்து பூஜை எப்போ பவியா? ஆ பூஜை ரூம் டூர் போடுவோம். இன்றைக்கி வந்துட்டு சாமி கும்பிடுவோமா? அடுத்து நம்ம சாமி கும்பிட்டு இன்றைக்கே சாமி கும்பிட்றோமா? இன்னைக்கு கார்த்திகை ஒன்றில் கார்த்திகை ஒன்றுலேருந்து வீட்டில் விளக்கு வச்சது நல்லது. நம்ம வச்சுட்டு சாமி கும்பிட்டு வாசலில் விளக்கு வச்சுருவோம்.
வாசலுக்கு கோலப்பட்டு போட்டுட்டு
ம் ஆ பூ வைப்பாங்க. இந்த பூ வச்சுட்டு வந்துடுவோம்.
Hi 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 hi.
அம்மா இன்னைக்கு இப்ப இந்த இது எடுக்கணுமா?
ஐயப்பன் போட்டோ எடுக்க போறேன்.
தச்சே
எலி எலி கிடக்க போதும்.
பிடிச்சிக்க, சேர்த்து பிடி, சேர்த்து பிடிங்க, மூடி திறந்துடும். பிடிச்சிக்க, அப்படியே விட்டு கீழே.
இங்க பாருங்க, இது என்னன்னு தெரியல.
இப்போ ஐயப்பன் போட்டோ ஏ ஓப்பன் பண்ண போகிறாங்க.
போன வருஷம் வந்து மூணு தன்னநானினம் தன்னன்னானினம் சரணம் ஐயப்பா. ஃபுல்லாக கட்டுறா,
பவ்யா மண்டையை மறைச்சு கொடுத்து ஐயப்பன் போட்டோ தெரிய போறாரு. இப்போ
அலசி போடணும்.
அந்த கடை பாருங்க.
கையை எடுத்துட்டு
ஐயா விட்டு இந்த வட்டம் ஐயா மாலை போடல, ஐயா விட்டு சட்டை
அப்பா ஐயா அப்பனுக்கு மாலை பருப்பு
என்னோட என்னோட மாலை
பூமுடி பையி வர்றாரு வர்றாரு ஆறு வர்றாரு. எப்ப
ஐயப்பன் வராரு.
வரு சாமி வராது.
இது ஒரு ஐயப்பன் போட்டோ புதுசாக வாங்குனது.
இது வந்துட்டு பழசு. நம்ம வீட்டில் வந்து அப்பா முதல்ல இருந்து வச்சிருக்குது இந்த ஃபோட்டோ.
ஓ எடுங்கடா ஐயா பொண்ணு.
இப்போ பாரு ஐயே
இது வந்து நான் போன வருஷத்துக்கு மாமா அச்சம்மா மொதல் வருஷம் மாலை போடும்போது வாங்கினது இவங்க.
இது உழைச்சிட்டியா?
புடச்சிட்டு.
ஓகேயா, தொடச்சிட்டு வைக்கலாம்.
ம்
இதில் மாலை இருக்குது. நான் புது மாலை வேறு வாங்கிட்டு போனால் அந்த போச்சுல, அதனால் புது மாலை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால் இருக்கட்டும்.
புடி இதை புடுமேல.
ம் பழசு
அது அதுதான் அது
வீடியோ கட் பண்ணிக்கோவா?
எடுத்துட்டியா?
ஆ
சாமி வந்து வச்சாச்சு. ஓகே, உங்களுக்கு சாமி ரூம் ஃபுல் வீடியோ வந்துட்டு அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். ரெண்டும்.
சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
இது ரெண்டு அவ்வளோதான்.
ஓம் சாமியே ஓம் சாமியே சரணமையப்பா. சாமியே ஓம் சாமியே சரணமையப்பா.
கருப்பசாமி.
ஓம் சாமியே சரணமையப்பா.
சாமி வரடே.
ஓம் சாமியே
சந்தன போட்டு வைடா டேய்.
ஆ கும்பல வருது.
ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
சின்னதே வாங்கினேன்.
ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே
பவியா போட்டு கொடுங்க.
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஐயா
சாரி சாரி.
இந்த.
மாலை அதான் பத்து கட்டு. ஓம் சாமியே சரணமையப்பா.
பவியா என்ன பார்க்குற?
ஓம் சாமியே சரணமையப்பா.
மணி அடி பவியா.
மணியா.
இந்த அடி. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே, ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
தொட்டு கும்பிடுமா. வந்து செந்திச்சுக்கோ வச்சுமா.
எந்திரிச்சு தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
திரும்ப.
ம் சாமியை சொல்லு. இதுக்கு எங்களுக்கு மேலே நிற்கும் சாமியை கும்பிட்றா.
அது வாய் திறக்க ஊமை அது.
சாமி சொல்கிறா. சொல்கிறேன்.